நீதிமன்றம் திருப்பரங்குன்றம் முருகன் கோயிலுக்கு செல்வதை தடுக்கக்கூடாது என்றும் நூற்றி நாற்பத்தி நாலு தடை உத்தரவை நீக்கியதை அடுத்து பழங்காநத்தம் பகுதியில் உள்ள ரவுண்டானாவில் இந்து அமைப்பினர் பெரும் திரளானோர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதில் இந்து முன்னணி அமைப்பினரும் முக்கிய பிரமுகர்களும் பலர் கலந்து கொண்டனர்.
ஒற்றுமையாக சக்தி இருக்கு. இப்போ நமக்கு கிடைச்சிருக்கிற இந்த பலம், இந்த சக்தி ஒற்றுமையினால. சக்தி அஞ்சாவது, பராக்கிரமம் ஆறாவது பண்பு. இந்த ஆறு பண்புகளும் நிறைந்தவர்களாக இந்து சமுதாயம் ஆகிற சமயத்துல இறைவன் நம்ம கூட தான் இருப்பான் அப்படின்னு நம்முடைய பெரியவங்க சொல்லி இருக்கிறாங்க. ஒரே ஒரு விஷயம் தாங்க, நம்முடைய ஹிந்து சமுதாயத்தினுடைய மனநிலை நம்ம தமிழ்நாட்டில் மாறி அமைய போகுது. யார் ஆதாரம்? நாம் எல்லாம் தான் ஆதாரம். எப்படி மாறி அமைய போகுது? ஐயா, இனிமே பணம் கொடுத்தா எங்க ஓட்டை வாங்க முடியாது. எவரெல்லாம் இந்து சமுதாயத்தினுடைய நலனை பாதுகாப்பார்களோ அவர்களுக்கு மட்டும்தான் வாக்கு. எவர்களெல்லாம் இந்து சமுதாயத்தை இழிவுபடுத்துறாங்களோ, அவமானப்படுத்துறாங்களோ அவங்களுக்கு வாக்கே கிடையாது. யார் ஆதாரம்? இந்து சமுதாயம் ஆதாரம். இந்த அரசியல்வாதிகள், சுயநல அரசியல்வாதிகள், தேச விரோத அரசியல்வாதிகள், இந்து விரோத அரசியல்வாதிகள் அத்தனை பேரும் மாறி இன்னைக்கு நாம என்ன பேச்சு கேட்டுக்கிட்டு இருக்கிறோமோ அந்த பேச்சை பேசக்கூடியவங்களா ஆக போற காட்சியை நம்ம பார்க்க போறோம். ரொம்ப சீக்கிரம் பார்க்க போறோம். இப்படி பேசினா மட்டும்தான் நமக்கு ஓட்டு கிடைக்கும் அப்படிங்கிற எண்ணம் இந்த அரசியல்வாதிகள் எல்லாத்தையும் கற்றுக் கொடுக்க போறது நம்முடைய இந்து சமுதாயம். மூக்கு பிடிச்சா
பாதம் பணிந்த ஒரு அன்பான வேண்டுகோள் இருக்கிற மேடையில நாம யாரை ஏற்றுகிறோம் என்று முடிவு செய்திருக்கிறோமோ அவர்கள் மட்டுமே தான் மேடையில ஏற்றப்படுவார். ஆகையினால அவரை சார்ந்து சில பேர் வந்திருக்கிறோம், எல்லாரும் முருகனுக்காக வந்திருக்கோம். ஆகையினால இங்க ஏற்றத்தாழ்வு கிடையாது. இருந்தாலும் கூட இந்த இடத்துல சில பேர் இருக்கணும் அப்படிங்கிற அடிப்படையில தான் நாம ஏற்றமே தவிர்த்து எல்லாரும் சமம், எல்லோரையும் நாம் மதிக்கிறோம், எல்லாருக்கும் முக்கியத்துவம் தருகிறோம். அதனால ஒரு ஒரு அன்பு கலந்த வேண்டுகோள், பெரியவங்க நீங்கெல்லாம் இங்க முன்னாடி வரணும். சில சாது சன்னியாசிகள் வந்திருக்காங்க, பெரியவர்கள் வந்திருக்காங்க, நீங்கெல்லாம் இந்த பக்கம் முன்னாடி வந்து உங்களை பார்த்து உங்களை பின்பற்றக்கூடிய இந்த பக்தர்கள் எல்லாரும் ரொம்ப ஆச்சரியப்படுவாங்க, இவங்கெல்லாம் இங்க வந்து நின்றுருக்காங்க பாருங்க.
அப்பகுதியின் முழுவதும் பலத்த போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டது. முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக காஜ்மார் தெருவில் நூற்றுக்கும் மேற்பட்ட காவல்துறையினர் குவிக்கப்பட்டு உள்ளனர்.
முன்னூத்தி நூத்தி நாற்பத்தி ஆறு.
என்னைக்கு போட்டீங்க? எந்த வருஷம் போட்டீங்க? வெள்ளைக்காரன் காலத்துல கூட நோட்டீஸ் கொடுத்ததுக்காக ரிமாண்ட் பண்ணப்பட்டது கிடையாது. வெள்ளைக்கார ஆட்சியில ஒரு கொள்ளைக்கார ஆட்சியில நோட்டீஸ் கொடுத்ததுக்காக நோட்டீஸ் கொடுத்ததுக்காக என்ன ரிமாண்ட் பண்றீங்க? நீதிமன்றம், உயர்நீதிமன்ற நீதி அரசர்கள் இன்னைக்கு உங்களுடைய நூத்தி நாற்பத்தி நாலுக்கு சவுக்காடு கொடுத்திருக்கிறாங்க. இது இதே மதுரையில இதே மதுரையில காவல் படையினுடைய எழுச்சி என்ன? இந்து முன்னணியோட வளர்ச்சியாக இன்னைக்கு இந்துக்களுடைய போராட்டமாக, முருகனுடைய போராட்டமாக இன்னைக்கு மக்கள் எல்லாம் ஒன்று திரண்டிருக்கிறோம். இது நம் அனைவருக்கும் கிடைத்த வெற்றி. அதனால் முருகன் மலையை மீட்கும் வரை ஓய மாட்டோம், ஓய மாட்டோம். இந்த போராட்டம் மத போராட்டம் தொடரும் தொடரும் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். முருகனுக்கு, முருகனுக்கு வெற்றி, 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 வீர வீர வீரவே, வெற்றி வெற்றி வெற்றி, வீர வீர வீரவே, காப்போம் காப்போம் கந்தன் மலையை காப்போம், காப்போம் காப்போம் திருப்பரங்குன்றம் காப்போம். வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, திருப்பரங்குன்றம் முருகனுக்கு. அடுத்தபடியாக நம்முடைய நிகழ்ச்சிக்கு உரையாற்ற புதுச்சேரி அவர்கள் மாநில தலைவர் ஆ சதீஷ்குமார் அவர்கள் சிறிது நேரம் உரையாற்றுவார்.
தினமுல்லை செய்திகளுக்காக தலைமை செய்தியாளர் சின்னத்தம்பி.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள தினமுல்லை நியூஸ் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.